வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அனைவரை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து நம்மளுடைய அக்ரி டைம்ஸ்ங்கிற டாபிக்ல வந்து என்ன பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு இதான் முதல் வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய அக்ரி டைம்ஸ்ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போடுங்க. அப்பதான் நான் கொடுக்கக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வருங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு வெள்ளரி ஃபீல்டு தான் பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா. இதுல வந்து முப்பத்தி எட்டாவது நாள் முதல் அறுவடை முதல் அறுவடை முதல் ஹார்வெஸ்டிங் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம் வெள்ளரியில. ஏன்னா இதுல என்னன்னா ஹார்வெஸ்டிங் பண்றப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ணிக்கணுங்க. ஃபுல் ஹேண்ட் டி ஷர்ட் அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டுக்கணும். ஏன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அதுல பிப்பு வந்து இருக்குது, முழங்கு லைட்டா இருக்குங்க. அதனால வந்து பிப்பு இருக்குது. நல்லா முத்துணுகாயத்தை நம்ம ஸ்டார்டிங்ல எடுக்கணும். கொஞ்சம் தொலாவி தொலாவி எடுக்க வேண்டி இருக்குங்க. நம்ம பந்தலா இருந்து நம்ம மேல இருந்து ஈஸியா கட் பண்ணிடலாம். ஆனா இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தொலாவி எடுக்க வேண்டி இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போற காயா இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி வெட்டலாம். பாத்தீங்கன்னா வெளியே வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து அதிகமா போகுது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி சிசர் வச்சோ அல்லது பிளைட் வச்சோ கட் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா கையில் அழுங்காம ஒடிச்சுக்கலாமுங்க. வர வர நாங்கள் கையில தான் ஒடிச்சிட்டோம். அதனால தான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படிங்காட்டி ஹார்வெஸ்டிங் வீடியோ. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பிஞ்சிறக்கம் இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா செட் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழுல இருந்து எட்டு நாளுக்குள்ள இது பிஞ்சு ஆயிருச்சு. பிஞ்சு விட்டதுல இருந்து ஒரு ஆறு நாள்ல இது வந்து காயா வந்து மாறிடுச்சுங்க. ஆனா டெய்லியுமே காய் எடுக்க வேண்டியதா இருக்குங்க. உம் நல்லாவே காய் எடுத்தோம். இது வந்து முன்னாடியே நான் எடுத்த வீடியோங்காட்டி உங்களுக்கு இந்த தகவல் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கைக்கு வந்து கிளவுஸ் போட்ட போக போக இது வந்து முதல் ஹார்வெஸ்டிங். ரெண்டாவது ஹார்வெஸ்ட்ல இருந்து கைக்கு வந்து கிளவுஸ் போட்டுருச்சுங்க. போட்டதுக்கப்புறம் இதுல மற்றபடி வேற என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா எப்பவும் போலதான் மூணு டைம் வந்து சரடை கட்ட வேண்டிய வேலை வந்து இருந்ததுங்க. சைடு பிரான்ச்சஸ் எதுவுமே கிள்றது இல்லை இல்லைங்களா. அதனால வந்து எல்லாத்தையுமே சைடுல வந்து பிரிச்சு பிரிச்சு கட்டிடணும். இந்த சைடு அந்த சைடு அந்த சைடுங்கிறத வர்ற பக்க கிளைகள் எல்லாமே கீழே தொங்காம இந்த மாதிரி எடுத்து கட்டிடணும். உங்களுக்கு பார்த்தாலே எல்லாமே தெரியும். உம் இந்த மாதிரிக்கு பிரிச்சு ஃபுல்லாவே கட்டிட்டோம்னா போதும். மேலே லைட்டா படறமுங்க. நல்லா மழை காலமா இருந்ததுன்னா இன்னும் நல்லாவே படர்ந்து போகும். நம்ம பந்தல் மாதிரியே ஒரு பாதி பந்தல் முக்கால் பந்தல் மூடுற அளவுக்குமே போய் காய்க்குமுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலம், நல்ல வெயில் காலத்துல நம்ம நடவு பண்ணி பனி சீசன் முடியிற ஸ்டேஜ்ல வந்து காய் வருது. அப்ப அந்த ஸ்டேஜ் வர்றப்போ நம்மளுக்கு அதனுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. இது எந்த அளவுக்கு ஈல்டு எடுக்கலாம், எவ்வளவு ஈல்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத போக போக வரக்கூடிய காணொலிகள்ல நான் உங்களுக்கு தகவல் வந்து தெரிவிக்கிறேன். ஏன்னா விடாம காணொலி கொடுக்கணும் தான். எப்பவுமே பந்தல்ல வந்து ஏகதேசமான டாபிக் வந்து கவர் பண்ணிட்டு இல்லைங்களா. அதனால ஏதாச்சும் ஒரு வித்தியாசமா பண்ணையில நம்மளுடைய டாபிக் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த காணொலி வந்து பண்ணிக்கிறேன். இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா பாருங்க, பிஞ்சு செட்டப் வந்து இந்த மாதிரி இருக்கு. இது எல்லாமே வந்து அடுத்த நாள் எடுக்கக்கூடிய காய். இப்போ வந்து ரெகுலரா காய் வெட்டக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்து இதுக்கு வந்து வந்துடும். பாத்தீங்கன்னா அதுல எல்லாமே பிஞ்சு இருக்கு. அப்புறம் அல்ல பிரான்ச்சும் சைடு பிரான்ச் வர வர அதுல உங்களுக்கு வந்து பிஞ்சுகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகமா வந்துடுதுன்னு வைங்களேன். இப்போ வந்து கரெக்டாக முப்பத்தி எட்டாவது நாள் வந்து காய் வந்து நமஸ்தான் பண்றோம். முதல் பறிப்பு. இது எந்த எத்தனை நாள் வரைக்கும் எப்படி காய்க்குது என்ன ஏதுங்கிற டீட்டெயில் வந்து எவ்வளவு டன்னேஜ் வருது அப்படிங்கிற டீட்டெயில் நான் போக போக அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள் கொடுக்குறேனுங்களே. இதுதான் வந்து காயோடைய குவாலிட்டிங்க. காய் வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு, நல்லா டேஸ்டாக இருக்கு. நன்றி நண்பர்களே, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.